வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2G வழக்கில் கனிமொழி அவர்களுக்கு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சிபிஐ துறையின் வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். நேற்று இந்த வழக்கானது டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் முக்கிய சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்களது மரணத்தை தொடர்ந்து அவரது மனைவி கொடுத்த அனைத்து ஆதாரத்தையும் வைத்துதான் இந்த வழக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வதற்கு தகுந்ததுதான் என்றும், இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட ஆர். ராசா, கனிமொழி, தயாநிதி மாறன் மற்றும் இன்னும் 14 அரசு அதிகாரிகள் என அனைவருக்கும் மீண்டும் சம்மன்கள் அனுப்பப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சியின் பொழுது மத்திய இணை அமைச்சராக இருந்த ஆர். ராசா அவர்கள் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த பொழுது பல கோடிகளை டெண்டர் ஊழல் மோசடி செய்ததாகவும் அவருக்கு உறுதுணையாக கனிமொழி அவர்கள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் முக்கிய சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்களது மரணம் தற்கொலை அல்ல என்றும் அது இவர்களது சதி திட்டம்தான் என்றும் இவர்களை வெளியே வர வைப்பதற்கு அவரை ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக அவரது உயிரை தற்பொழுது வரை என்ன நடந்தது என்று அவரது மனைவிற்கும் தெரியவில்லை. ஆட்சி மாற்றம் நடந்த பிறகுதான் தற்பொழுது உண்மைகளையும் ஆவணத்தையும் சிபிஐ துறையிடம் கொடுத்துள்ளார். இந்த வழக்கில் குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஆர். ராசா, கனிமொழி, தயாநிதி மாறன் இன்னும் 14 அரசு அதிகாரிகள் வழக்கின் முதற்கட்ட விசாரணை நேற்று முடிந்துவிட்டது. அடுத்த கட்ட விசாரணையில் கனிமொழி அவர்கள் ஆஜராக போகிறார்கள். அவர்களுக்கு எதிராக அனைத்து ஆவணங்களும் இருக்கக்கூடிய நிலையில் நிச்சயம் இந்த ஆண்டின் மிக மோசமான ஒரு வழக்கின் தண்டனையாக தமிழக அரசியல் கட்சியின் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுக்கு 15 ஆண்டுகள் முதல் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அவர்களது சொத்துக்களை முடக்கக்கூடிய வகையிலும் தீர்ப்புகளை வழங்கலாம் என்றும் திகார் சிறைச்சாலையில் தான் மீண்டும் இவர்கள் அடைக்கப்படுவார்கள் என்றும் இதனால் கனிமொழியின் எம்பி பதவி கூட பறிபோகலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஊர் முதலை கொள்ளையடித்த கூட்டத்தினர்கள் நிச்சயமாக ஒரு நாள் கையும் களவுமாக சிக்குவார்கள் என்று ஒரு பழமொழி உள்ளது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதற்கேற்ப தற்பொழுது 2G வழக்கில் இருந்து தப்பித்து கொண்டோம் என்று நினைத்து கொண்டிருந்த கனிமொழி அவர்களுக்கு தற்பொழுது மீண்டும் பாஜகவின் ஆட்சியில் அவர்களது கதை முடிவுக்கு வரப்போகிறது. இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ என்பதை கமெண்ட்.